ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சண்முகம் பரணியில இன்னைக்கு ஒரு செம்மையான எபிசோடு. முத்துப்பாண்டிய சௌந்தரபாண்டியை அரெஸ்ட் பண்றாரு. எல்லாத்துக்குமே பயங்கரமான சந்தோஷம். அதை பத்தி டீட்டெயிலாக இந்த வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிருங்க, லைக்கையும் தட்டி விட்டுருங்க. இப்போ என்னால பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு சௌந்தரபாண்டி. அதை கேட்டோன்னே பார்த்தீங்கன்னா கை தட்டிட்டு யாரோ ஒருத்தர் வர்றாங்க. பார்த்தா அங்கே சண்முகம் வந்தோடனே வயிற்ற கலக்க ஆரம்பிச்சிருது. சௌந்தரபாண்டிக்கும் சனியனுக்கும் இவன் என்னடா இங்கே வர்றான் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. எலே நல்லா சொன்னீங்களே, எலே எல்லாம் வாங்கலே அப்படின்னு சொல்றாரு சண்முகம். பார்த்தா வீட்டில் இருக்க எல்லாரும், ஊரில் இருக்க மக்கள், ஒரு முக்கியமான மக்கள் எல்லாரும் வந்திருக்காங்க. இதை பார்த்தோன்னே போச்சு போ மாட்டிக்கிட்டோம்டா சாமி அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு சௌந்தரபாண்டி. வேகமாக வர்றாங்க. சூடாமணி வந்து பலாருன்ற கண்ணத்துல அடிக்கிறாங்க சௌந்தரபாண்டிய. திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காரு. டே என்னெல்லாம் நடக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காரு. சூடாமணி சொல்றாங்க, பார்த்தே இல்ல என் மகன் சிங்கம்ல எப்படி நிரூபிச்சான் பாரு அப்படின்னு சொல்றாங்க. அதை பார்த்தோன்னே சௌந்தரபாண்டிக்கு வயித்த கலக்குது. என்னடா சனியா நீயும் சேர்ந்தா அப்படிங்கும் போது பார்த்தீங்கன்னா சனியை தலையை சொரிஞ்சிட்டு நின்றுட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே ஓஹோ அண்ணனும் சேர்ந்து தான் மாட்டிருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க சௌந்தரபாண்டி. சூடாமணி சொல்றாங்க, என்ன ஜெயிலையே நான் இருந்தா தான் என் குடும்பத்தை நல்லா இருக்க முடியும், காப்பாத்துவேன்னு என்ன திமிரா பேசிக்கிட்டு இருந்தா, இப்ப நல்லா அம்பலப்பட்டியா, ஊரு முன்னாடி அசிங்கப்பட்டு நின்னியா, அதுதான்டா என் மயன், அதை தாண்டா நேர்மைக்கு கிடைச்ச பரிசு, லூசு பயலே அப்படின்னு புடிச்சு திட்டுறாங்க சூடாமணி. அதை பார்த்துட்டு செம்ம சந்தோஷத்துல இருக்காங்க பரணியும் சண்முகமும். அப்போ பஞ்சவர்ணம் சொல்றாங்க, சண்முகம் நானும் கூட என்னமோன்னு நினைச்சேன்ப்பா, என் புருஷன் ஒரு கேவலமான பிறவின்னு இப்பதான் எனக்கு தெரிஞ்சிருக்கு, நீ போட்ட திட்டத்தினால எல்லாமே நல்லதுதான்ப்பா நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க பஞ்சவர்ணம். பரணி சொல்றாங்க, சனியனை பார்த்து கேட்டே இல்ல உன் வீட்டுக்காரம்மா எப்படி பேசுறாங்கன்னு, எப்படி காரி துப்புறாங்கன்னு, இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த விசஸ் ஜந்து தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. இவரும் போதையில இருக்கிறனால சரியாவும் புரிய மாட்டேங்குது, அப்படியே உத்து உத்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு சனியனும். செம்ம காண்டில இருக்காரு சௌந்தரபாண்டி. நீ எல்லாம் ஒரு மனுஷனா அப்படின்னு சௌந்தரபாண்டிய பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க பரணி. அப்போ வந்து வைகுந்தம் சொல்றாரு, ஏ சனியா, உன் பொண்டாட்டி நாங்கெல்லாம் சொல்லி நடிச்சாலே உன் பொண்டாட்டி பத்தி சொன்னோன்னே அப்படி கோபம் பொத்துக்கிட்டு வருதுல்ல, ஆனா பாவண்டியா என் பொண்டாட்டி, எல்லாரும் சேர்ந்து ஊருக்குள்ள கதையை கட்டி விட்டுருக்கீங்களே, என் குடும்பமெல்லாம் எப்படி படாத பாடுபட்டிருக்கும், நீ அனுபவிப்பல கண்டிப்பா அப்படின்னு சொல்றாரு வைகுந்தம். பாக்கியம் சொல்றாங்க, இலை சமூகம், இந்த ஈனப்பிறவியை இனிமேல் விட்டுறக்கூடாதுல, முதல்ல இவனை போலீஸ்கிட்ட சொல்லிட, புடிச்சிட்டு போகட்டும், சாட்சி சொல்லுவாங்க, நம்ம ஊர்ல இருக்க மக்கள் எல்லாருமே பார்த்தவங்க எல்லாம் சாட்சி சொல்லுவாங்க, முதல்ல இந்த ஈனப்பிறவிய கையை பிடிச்சி கட்டி போடல அப்படின்னு சொல்றாங்க. என்னடா இது இவளா இப்படி பேசுறா அப்படின்னு பார்த்துட்டு இருக்காரு சௌந்தரபாண்டி. சண்முகம் சொல்றாரு, தேவையில்லாத்தா, இனிமேல் இவன் ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாதத்தா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ மக்கள் அங்க இருக்காங்களா சொல்றாங்க, சண்முகம் நீ நிரூபிச்சுட்ட சண்முகம், உங்க அம்மா உத்தமின்னு நிரூபிச்சுட்ட, நீ தாண்டா கெத்து அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரத்னா சொல்றாங்க, அண்ணா ஏன் இந்த ஜென்மத்தை இன்னும் வச்சிட்டு இருக்கீங்க, முதல்ல போலீஸை கூப்பிட்டு புடிச்சு கொடுங்கண்ணா அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முப்புடாதி வர்றாரு. சர்வால் இன்ஸ்பெக்டர் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க.
யார் அது அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தா அங்க வந்து நிக்கிறாரு முத்துப்பாண்டி. அதை பார்த்தோன்னே எல்லாத்துக்கும் ஷாக்கு. அதை விட சந்தோஷமா இருக்காரு சௌந்தரபாண்டி. இந்த சிங்கம் பத்த சிங்கக்குட்டி வந்துருச்சுல, இவனுங்க எல்லாத்தையும் கைது பண்ணிட்டு போ, ஜீப்பில் இடமில்லைன்னா கைத்தை கட்டி தர தரன்னு இழுத்துட்டு போ, பார்த்தேல என் சிங்கம் வந்துட்டான், நீங்க எல்லாரும் அவ்வளோதான்ல, இவனுக்கு எல்லாத்தையும் ஜெயில புடிச்சு போடு, இனி என்னை அசைக்க கூட முடியாது. பாண்டி தான் நிக்கிறாளே இந்த சமூகம், இவன் தான் அக்யூஸ் நம்பர் 1, இவனை அரெஸ்ட் பண்ணு அரெஸ்ட் பண்ண அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டி சொல்றாரு. யார சார்வால் அப்படின்னு கேக்குறாங்க முப்புடாதி. வேற யாரு, இவனுங்களை தான் அப்படின்னு சொல்லி சௌந்தரபாண்டியும் சொல்றாங்க. அப்ப பாத்தீங்கன்னா முத்துப்பாண்டி சொல்றாங்க, ஸ்டேஷன்ல யாரு மேல கேஸ் வந்திருக்கு, ஃபைல் பண்ணிருக்கோம், அவங்கள அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ வரைக்கும் சௌந்தரபாண்டி அப்படி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க எல்லாருமே. அப்பா சொல்றாரு முத்துப்பாண்டி, மிஸ்டர் சௌந்தரபாண்டியை அரெஸ்ட் பண்ண அப்படின்னு சொன்னோன்னே பாத்தீங்கன்னா செம்ம சாக்கு சௌந்தரபாண்டிக்கு. அப்பதான் பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே சந்தோஷமா இருக்கு. முத்துப்பாண்டி கேக்குறாரு, இதுக்கு யாரெல்லாம் சாட்சி அப்படின்னு. அங்க இருக்க மக்கள் எல்லாருமே நாங்க தான் சாட்சி, நாங்க தான் சாட்சி அப்படின்னு எல்லாம் கையை தூக்குறாங்க. அப்போ அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு முத்துப்பாண்டி. இதை கேட்டோன்னே எல்லாருமே செம்ம சந்தோஷம், கை தட்டி சந்தோஷமா என்ஜாய் பண்றாங்க. இதை பார்த்துட்டு ஷாக்ல இருக்காரு சௌந்தரபாண்டி. நம்ம மகனை நம்மளை அரெஸ்ட் பண்ண போறோம் அப்படின்னு பயங்கர ஷாக்ல இருக்காரு. ஏலே பாண்டி, என்னலே இது, என்னையவ அரெஸ்ட் பண்ண சொல்ற, ஓ அப்பனையா அரெஸ்ட் பண்ண சொல்ற, ஏலே நீயே இப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு பலார் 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 பலார்னு முத்துப்பாண்டி கன்னத்துல அடிக்கிறாரு சௌந்தரபாண்டி. அதுக்கப்புறம் அவரு சொல்றாரு, உன்னை இன்ஸ்பெக்டர் ஆக்குறதுக்கு எத்தனை பாடுபட்டிருப்பேன், எத்தனை சிரமப்பட்டிருப்பேன், அதெல்லாம் மறந்துட்டியாலே அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பாத்தீங்கன்னா முத்துப்பாண்டி சொல்றாரு, முப்பிடாதி இப்போ அரெஸ்ட் பண்றீங்களா இல்லையா அப்படின்னு சொன்னோடனே பயங்கர ஷாக்கா பாத்துட்டு இருக்காரு சௌந்தரபாண்டி. பாக்கியா சொல்றாங்க, எலே முத்துப்பாண்டி விட்டுறாதலே, இவனை அரெஸ்ட் பண்ணு அப்படின்னு சொல்றாங்க. சௌந்தரபாண்டி சொல்றாரு, எலே பாக்கியம், என் கையிலேயே அடி வாங்கி செத்துறாதலே அப்படின்னு சொல்லும் போது பயங்கர கோபம் வருது முத்துப்பாண்டிக்கு. முப்பிடாதி அப்படின்னு பயங்கரமா சத்தம் போடுறாரு. அதை பார்த்தோன்னே பாத்தீங்கன்னா முப்பிடாதி அப்படியே பயந்து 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 போய் அந்த விலங்கு இருக்குல்ல அதை சௌந்தரபாண்டி கையில போட போறாரு. அதுக்கப்புறம் அந்த ஹேண்ட் கஃபை எப்படியோ சௌந்தரபாண்டி கையில போட்டுட்டு அடுத்ததும் சனிய கையிலயும் அந்த ஹேண்ட் கஃபை போடுறாங்க. அப்ப வராருடா வைகுந்தம் வந்து பாத்தீங்கன்னா சொல்றாரு, என்னமோ ஓவரா புலி மாதிரி கத்துக்கிட்டே இருந்த, இந்த புலி மாதிரி கத்துறது போரான்றது எல்லாம் அந்த பூனை மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க, மியோ மியோன்னு பண்ணிட்டு இருக்க, ஆனா ஒரிஜினல் புலி யாரு தெரியுமா, என் மயன் சம்முவம் தான் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு சௌந்தரபாண்டி சொல்றாரு, ஆமா ஆமா, லத்தி எடுத்துட்டு வந்து போலீஸ் அடிச்சா காலு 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 காலுன்னு கத்திட்டு கார் கடையில போய் ஒளிஞ்சுக்குவ அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோடனே வைகுந்தம் சொல்றாரு, ஏன் பெருச்சாலி இன்னும் உனக்கு அடங்கவே இல்லையா, ஜெயிலுக்கு கூட்டிட்டு போய் அவனுங்க திங்கிற சோத்தை போட்டானுங்களா தன்னால கொழுப்பு வலிச்சுக்கிட்டு வந்துரும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ வர்றாங்கப்பா நம்ம சூடாமணி, என்னை என்ன சொன்ன, ஜெயில போய் நான் தண்டனை அனுபவிக்கணும்னு சொன்னேன்ல, இப்போ நீ போய் ஜெயில தண்டனை அனுபவி, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு உனக்கு தெரிய வேண்டாமா, நீ கஷ்டப்பட அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டுட்டு இங்க பாரு, உடனே ஜெயில போய் எனக்கு தண்டனை எல்லாம் கிடைச்சிடாது, கேஸ் நடக்கும், வாய்தா வாங்குவாங்க, நான் பெயில வருவேன், அப்புறம் வாதாடி யாரு ஜெயிக்கிறான்னு அப்புறம் தானே தெரியும் அப்படின்னு சொல்றாரு சௌந்தரபாண்டி. அதுக்கு நம்ம சூடாமணி சொல்றாங்க, எவ்வளவோ கஷ்டப்பட்டு இப்படி பிடிச்ச என் மயன் உன்னை சும்மா விட்டுருவானா, அதே கோர்ட்டுல உன்னை கண்டிப்பா தண்டனை வாங்க வைப்பான் அப்படின்னு சொல்றாங்க சூடாமணி. இங்கே பாரு சூடாமணி, இது பரமபதம் மாதிரி, நான் ஏணியில ஏறுறவன், ஆனா உன் மையன் ஏணியில ஏற மாதிரி தெரியும், ஆனா பாம்பு கடிச்சு சொரக்குன்னு கீழே வந்து விழுந்துருவான். இனிமேல் தான் பார்க்க போறீங்க இந்த சௌந்தரபாண்டி யாருன்னு, எல்லாம் நட்டிங்கி போக போறீங்க பாரு. இந்த டைலாக் எல்லாம் பேசி முடிக்கிறாங்க. முப்புடாதியும் சௌந்தரபாண்டி சனியை ரெண்டு பேர்த்தையும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிடுறாரு. கூடவே நம்ம முத்துப்பாண்டியும் போறாங்க. அதுக்கப்புறம் ஜெயிலுக்கு வந்தோடனே பாத்தீங்கன்னா, உனக்கு என்னென்ன பண்ணிருக்கேன், நீ இப்படி பண்ணுவேன்னு நினைச்சும் கூட பார்க்கலடா அப்படின்னு சொல்லி சௌந்தரபாண்டி சொல்றாங்க. முப்புடாதி அவங்கள செல்லுக்குள்ள போடுங்க அப்படின்னு சொல்றாங்க. என்ன நான் ஜெயிலுக்குள்ள போகணுமா அப்படின்னு சொல்றாரு சௌந்தரபாண்டி. சார்வால் வாங்க சார்வால் அப்படின்னு சொல்றாங்க. உன்னை சும்மா விட மாட்டான்ல அப்படின்னு திட்டிக்கிட்டே பாத்தீங்கன்னா உள்ள போறாரு. இந்த ஜெயில் கதவை ஓபன் பண்ணோன்னே எப்படி வலது காலை எடுத்து வச்சு உள்ள போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. கூடவே சனினும் அப்படி தள்ளாடிட்டு போறாரு. அப்போ நீயும் தான் அக்யூஸ்ட், போ போ உள்ள அப்படிங்கிறாரு முப்புடாதி. இதுல வேற கெத்து கட்டிட்டு இருக்கிறாரு. இல்லை ரெண்டு பேத்தையும் ஒன்னா ஜெயிலுக்குள்ள அனுப்புனதுனால நீயும் நானும் ஒரே அந்தஸ்துல இருக்கோம்லாம் நினைச்சிடாத அப்படின்னு வேற சனிக்கிட்ட டைலாக் விட்டுட்டு இருக்காரு சௌந்தரபாண்டி. சௌந்தரபாண்டி முத்துப்பாண்டியை பார்த்து சொல்றாரு, எலே உன்னை எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தேன், எப்படிலாம் வளர்த்தேன், இப்படி பண்ணிட்டேடா, கடைசியில பொண்டாட்டி தாசனா ஆயிட்டே, கேவலமா இல்ல உனக்கு? எலே உன்னை எப்படிலாம் வளர்த்தேன், ஒரு டீச்சரா ஒரு கோச்சா எப்படி உன்னை வளர்த்தேன், ஆனா இப்படி நன்றி கெட்டு போய் இப்படி மானம் கெட்டு போய் இருக்கே, நீ எல்லாம் ஒரு புள்ளையா? இதெல்லாம் கேட்ட முத்துப்பாண்டி வேகமா அங்கிருந்து போறாரு. எலே முத்துப்பாண்டி நில்ல நில்ல அப்படின்னு சொல்றாரு சௌந்தரபாண்டி. ஆனா அவர் போயிடுறாரு. அப்ப சனியன் சொல்றாரு, ஐயா நீங்க கத்தி ஒரு யூசுமே இல்ல ஐயா, அவரு சின்னையா காதுல வாங்காமே போயிட்டாரு அப்படின்னு போதையில உளறிக்கிட்டு இருக்காரு சனிய. என்னல சொல்லிட்டு இருக்க, என்னை நாத்தம் பிடிச்ச லாக்கப்ல இருக்க சொல்ற அப்படின்னு சொல்றாரு சௌந்தரபாண்டி. அப்ப முப்புடாதி சொல்றாரு, சும்மா இல்லையா, 2 நாளைக்கு இருக்கணும், இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நாளைக்கு சனிக்கிழமை, நாளா நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அதுவும் நைட் ஆயிடுச்சுங்களா, வேற வழி இல்லை, இந்த நாத்தம் பிடிச்ச லாக்கப்ல தான் நீங்க 2 நாளைக்கு இருந்தாகணும். இல்லையே 2 நாள்ல என்னால இருக்க முடியாது, அவனை முதல்ல வர சொல்லு வர சொல்லு, நான் அவங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்றாரு சௌந்தரபாண்டி. அதுக்கு முப்புடாதி சொல்றாரு, ஐயா உங்ககிட்ட பேச விருப்பம் இல்லாம தான் அவங்க போயிட்டாங்க, வேற ஒன்றும் வழியே இல்லை, நீங்க இருந்துதான் ஆகணும். என்ன பண்ணுவே, என்ன சுட்டு போடுவியா? ஐயா துப்பாக்கி கொடுத்தா நானே சுடுவேன் அவங்கள, அவ்வளோ காண்டல இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு முப்புடாதி. அதை பார்த்தோன்னே பயங்கர கோவம் வருது சௌந்தரபாண்டிக்கு, எல்லாமே ஒன்னால தானே அப்படின்னு சொல்லி புத்து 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 புத்துன்னு அடிக்கிறாரு சனியனை. ஐயா அடிக்காதீங்கய்யா அடிக்காதீங்க, வலிக்குதியா வலிக்குதியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு சனியனும். ஐயா இதுக்கெல்லாம் நீங்க தான் ஐயா காரணம், நீங்க தான் என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா உன் பொண்டாட்டி கொண்டு வந்து விடுன்னு நீங்க தானே ஐயா சொன்னீங்க, இதெல்லாம் தப்பு தானே, நீங்க சொன்னதை நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. கரும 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 கருமம், ஏடா நான் பேசுறது எல்லாத்தையுமே ரெண்டாவது அர்த்தமாவே எடுத்துக்கிறீங்க. பத்தா குறைக்கு நடு சாமத்துல ஏன் வீட்டுல போய் உக்காந்துருந்தீங்க, அதை பார்த்தா சந்தேகம் வராதா, மனசு கஷ்டமா இருக்கும்ல அப்படின்னு சொன்னோடனே சௌந்தரபாண்டிக்கு கோவம் வருது. வெங்க பையலே வெங்க பையலே அப்படின்னு பலார்னு கணத்துல அரைஞ்சிட்டு, என்னை பார்த்தா எப்படில தெரியுது, என் கூடவே இத்தனை வருஷம் இருந்தல என்னை பார்த்தா பொம்பளை பொறுக்கி மாதிரியே தெரியுது, நான் அப்படியா நடந்துகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு புத்து புத்து புத்துன்னு அடிக்கிறாரு. ஐயா அடிக்காதீங்க ஐயா, வலிக்குது ஐயா வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. சனிய நல்லா மொத்தறாரு சௌந்தரபாண்டியன். இதோட இந்த எபிசோட் முடியுது.